அப்புறம் லக்குக்கு, நமக்கு அதிர்ஷ்டத்துக்கும் ரோஸ்க்கு. இந்த ரோஸை நீங்கள் ஒன்றுமே வெயிலெல்லாம் காயப்படக்கூடாது. சாதாரணமாக ரோஸ் எங்கே வந்தாலும் அது கீழே மட்டும் போட்டாங்க. ரோஸ் ஊதுபத்தி பெஸ்ட் பெஸ்ட் அவைலபிள் இன் எனர்ஜி. 3, 6, 9 அங்கே இருக்க எண்ணிக்கைகள் முடிந்தால் உங்கள் காரியம் வெற்றி. குரு சரணம். இது கேட்டுட்டு இருக்க எனது எல்லா அற்புதமான அறிவான செல்லங்கள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நான் பேச போகிறது ரோஜா பூ. ரோஜா பூவில் என்னம்மா அவ்வளோ விசேஷம் இருக்குன்னா நிறைய விசேஷம் இருக்குது. ரோஜா பூ வந்து அவ்வளோ ஒரு அருமையான மலர். அதை பற்றி என்னங்கிறத பார்ப்போம். ரோஜா பூன்னு எடுத்துட்டோன்னா அது பெண்களை குறிக்கிறதாகும். ஜெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெண். அதுக்கப்புறம் அதுக்கு எந்த கோள்களில் என்னென்ன கோள்கள் அப்படின்னு நம்ம நிறையா படிக்க போகிறதெல்லாம் இனிமேலாம். அப்போ பிளானட் அப்படின்னு சொல்கிற கோள் என்னன்னா வீனஸ், சுக்கிரன். சுக்கிரனுக்குரியது ரோஸ். நான் பார்த்துக்கோங்க. சுக்கிரனா என்ன நினைப்பீங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை அடிச்சு வாங்குது அப்படிம்பீங்கல்ல, அதுதான். சரிதானா? அது சுக்கிரன். எலிமெண்ட் என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள்ல அது என்னது பார்த்தீங்கன்னா நீர், நீர், நிலம், காற்று, ஆகாயம்னு இருக்கு இல்லையா, அதில் நீர் சம்மந்தப்பட்டது தான் ரோஸ். அது மட்டும் இல்லை, அதுக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னா அது நமக்கு டிவினேஷன் சொல்ல ஜோதிடத்துக்கு, இல்லை ஜோதிடத்துக்கு அது ரொம்ப. அப்புறம் மக்களை ஹீல் பண்ணுறதுக்கு, ஹீலிங்னா எல்லாருக்கும் தெரியும், நம்மளை சுகப்படுத்துறதுக்கு. அடுத்தது என்னன்னா அன்பு, பாசம், காதல், கனிவு, அதுக்கு. அப்புறம் லக்குக்கு, நமக்கு அதிர்ஷ்டத்துக்கும் ரோஸ்க்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். சரி, இதனுடைய மேஜிக்கல் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸுக்கு வந்து ஆஃப்ரோடைட் அப்படிங்கிற காட், நம்ம சொன்னோம் இல்லையா, சீ காடு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த சீ காட் ஆஃப்ரோடைட்டை வந்து மேஜிக்கல் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் ஆஃப்ரோடைட் கொடுக்கணும்னா அதுக்கு நம்ம ரெட் ரோஸ் யூஸ் பண்ணணும். சரி, அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வாட்டரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரோஸ் இருக்குல்ல, அந்த இதழ்களை எடுத்து கொஞ்ச நேரம் தண்ணியில் கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை கொஞ்சோண்டு எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லது, உங்கள் ஆறா இம்ப்ரூவ் ஆகும். அது ஒன்று. அப்புறம் இப்போ உங்கள் யார் பெரியமானவங்களோ இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த ரோஸை நீங்கள் ஒன்றுமே வெயிலெல்லாம் காயப்படக்கூடாது. சாதாரணமாக ரோஸ் எங்கே வந்தாலும் அது கீழே மட்டும் போட்டாங்க. இப்போ கோயிலெல்லாம் ரோஸ் மாலை கொடுப்பாங்க, எங்கேனாலும் ரோஸ் கிடைக்கும். Particularly pink rose, red rose கிடச்சுன்னா அதை எடுத்து உதுத்து நீங்கள், நான் தங்க இதிலெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அம்மா பார்த்துருப்பீங்க, நிறைய ஒரு இதை போட்டு காய போட்டு வச்சுருப்போம். நியூஸ் பேப்பர் போட்டு காய போடவே மாட்டோம். ஒயிட் பேப்பர் கரெக்டாக ஒயிட் ஷீட் வாங்கி போட்டு, கரெக்டாக அந்த ஹோட்டலே பெட்ஷீட் வாங்கி அதை போட்டு நிறைய பெட்ஷீட் வாங்கி போட்டிருப்பேன். அம்மா இப்படி பெட்ஷீட் யூஸ் பண்ணுறாங்களே கூட நினைக்கலாம் ஹோட்டல்ஸில். அதாவது ஒயிட் ஷீட் வாங்கி அதை போட்டு அது கூட புதுசாக வாங்குவேன். போட்டு அது மேலே அதை உதுத்து விட்டோம்னா ரெண்டாவது நாள் ஓரளவுக்கு காய்ச்சிரும், மூணாவது நாள் சுக்கா காஞ்சிரும். அதுவே நிழல் உணர்த்தாதான் படுத்தணும். அதை நீங்கள் எதுக்கு வேணுமானாலும் வச்சுக்கலாம். ஏதாவது முக்கியமான காரியம் போகிறீங்க, ஒரு 5-6 எடுத்து அதுகிட்ட பேசணும், எனக்கு இது வெற்றி தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேக்கில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு போகணும். சரிதானே? உங்கள் வீட்டுக்காரர் பேக்கில் போட்டணும். உங்களுடைய பணப்பெட்டியில் அதை வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ புடவை எல்லாம் இருக்குன்னா அந்த புடவை இருக்கலாம் என்ன பண்ணலாம், வேண்டிக்கிட்டு இது மாதிரி நிறைய புடவை வரட்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த அலமாரியில் ஒரு சின்ன பேக் போட்டு அதில் வச்சிடணும். அந்த மாதிரி வைக்கணும். அப்புறம் ஹேண்ட்பேக் ஆச்சு. சரி, அது மட்டும் இல்லை, ரோஸ் இன்சென்ஸ். ரோஸ் இன்சென்ஸ் என்னது? உங்களுடைய ஊதுபத்தி. ரோஸ் ஊதுபத்தி best best available in Energy Nest, the best energy நர்ஸில். ஏன்னா இங்கே வந்து ஸ்பிரிச்சுவல் இதுக்காக பண்ணுறதுனால ரொம்ப அருமையான ஊதுபத்தி எனர்ஜி நர்ஸில் கிடைக்கும். வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு நாளைக்கு ஒன்று, நல்ல நாட்களில் கூட நீங்கள் அதை ஏற்றி வச்சா கூட போதும். அவ்வளோ அருமையான வாசனை கிடைக்கும் கண்ணுங்களா. அது எங்கேயுமே கிடைக்காது. சேலஞ்ச் பார்த்துக்கோங்க. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா கண்ணுங்களா? சரி, இந்த ரோஸ் வாட்டரை நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நீங்களே அந்த வாட்டரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஸ்ப்ரே ஒன்று கட்டாயம் எல்லோரும் வாங்கி வச்சுக்கணும். அந்த ஸ்ப்ரேயர், ஏன்னா சீ வாட்டர் ஸ்ப்ரேயரு, அப்புறம் எங்கே போனாலும் அந்த ஸ்ப்ரே தண்ணியை வந்து எடுத்து வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி ஷுக் அப்படின்னு அடிச்சுக்கிட்டாலும் போதும், ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். புரிஞ்சாக்கணுங்களா? இது எல்லாத்துக்கும் சரி. இந்த டிவினேஷன் சொல்கிறாங்களே, அது எப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு காரியத்தை எடுத்துக்கிறீங்க, அந்த காரியம் நடக்குதா இல்லையான்னு பார்க்கணும்னா ஒரு லம்சம் கொஞ்சம் ரோஸ், அதாவது rose colour rose, not the red rose, rose colour rose எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ஒரு அளவுக்கு அப்படி ஒரு ஹீப் அப்படி எடுத்து அப்படி போட்டுடணும். இதை எண்ணி முடிக்கிறப்ப ஒரு 12 ரோஸ்னால் அது 3 இல்லையா, 24ல் அது 6, புரிஞ்சிச்சா? 9னா 9. அப்போ அந்த ரோஸ் வந்து 3ஆம் நம்பர்லையோ இல்லை சேர்ந்து வாசிக்கணும். அதாவது ரெட்டை நம்பர் வந்தால் ஒன்றா சேர்த்துக்கணும். 12ன்னா அது 3. அந்த மாதிரி வந்துச்சுன்னா 3 6 9ல் அங்கே இருக்க எண்ணிக்கைகள் முடிந்தால் உங்கள் காரியம் வெற்றி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதான் ரோஸ் டிவினேஷன்னு பேர். அது இப்படி அள்ளி அப்படி போட்டணும். இது 3 6 9 பார்த்துட்டிங்கன்னா எது ஒன்று இருந்தாலும் சரி, 9னா சூப்பர் சூப்பர் சட்டாக் வெற்றி, 6னா மீடியம் சட்டாக், 3னா வெற்றி, அவ்வளோதான். புரிஞ்சிச்சா? இதை மட்டும் பண்ணிட்டு ரோஸுக்கு நன்றி சொல்லிட்டு விட்டுருங்க. கேட்குறீங்களா? I love you all my love children. கிட்ட கேட்குறீங்களா? பாய்.